இன்றைக்கி ஒர்க்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி தான் சொன்னாங்க. அங்கே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஒர்க்கு சொன்னதே பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு அந்த மாதிரி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 8, 8:15க்கு தான் நாங்கள் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். சாப்பாடெல்லாம் போட்டு 8, 8:15க்கு தான் வீட்டிலேருந்து கிளம்புனோம். போய் பொள்ளாச்சியில் போய் போகிற வழியில் பங்க்கில் பெட்ரோல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக போய் பொள்ளாச்சி போய் டீ சாப்பிட்டு அதுக்கப்புறம் அட்ரஸ் கேட்டு அதுக்கப்புறம் தான் காட்டுக்கு போனோம். அட்ரஸ் கேட்டு காட்டுக்கு போகிறக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் காட்டுக்கு போனோம்.
ஹே எல்லாருக்கும் வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் சரவணா, Pollachi Saravana. இன்றைக்கி போய் ஒர்க்குக்கு வந்துட்டேன். பொள்ளாச்சி பக்கத்தில் உருக்கி வந்திருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா காய் இருக்குது. இந்த காய் உரிச்சா வேலை முடிஞ்சுச்சு. மணி பார்த்தீங்கன்னா 9:30 ஆச்சுங்க. 8 மணிக்கு தான் வேலை சொன்னாங்க. நாங்கள் வந்து அட்ரஸ் கேட்டு இங்கேயும் சுற்றி அலம்போது இங்கே வரக்குள்ள மணி பார்த்தீங்கன்னா 9:30 ஆச்சு. இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வசி போட்டோம். வெயில் வர்ற மாதிரி தான் இடம் இருக்குது. சின்ன சின்ன மரம் தான் இருக்குது. இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா மரம் இல்லை, அதனால் வெயில் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நானும் என் ஃப்ரெண்டு மூர்த்தி 2 பேர் தான் வந்தோம். வசி போட்டாச்சு. எனக்கு அப்படியே காய் உரிக்கலாம். காய் அளவாக தான் இருக்குது. உரிச்சா வேலை முடிஞ்சுச்சு. ரெகுலராக போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா ஆமாம் 1.5 மணி நேரத்தை தான் வேலை. ஆனால் உரிக்கும் போது தெரியும் 1.5 மணி நேரமாக 2 மணி நேரம் ஆகுதுன்னு. இன்றைக்கி நாங்கள் ரெகுலராக போகிற வியாபாரி பார்த்தீங்கன்னா வேலை இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது கேன்சல் ஆயிடுச்சு. காட்டுக்காரங்க வந்து சாரி கடைக்காரங்க வேணான்ட்டாங்க அப்படின்ட்டு ஒரு கேன்சல் ஆயிடுச்சு. அதனால தான் வேறு பக்கம் கேட்டு இப்போ தான் வந்தோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குறீங்க. பார்க்கறது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ நாங்கள் அந்த லைக் பண்ணது அந்த லைக்கை கவுண்ட்டு பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்படியே உங்கள் நேமை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் நம்ம போடுறோம், அதுக்காக ஒரு கிரெடிட் நமக்கு ஒரு அதுக்காக என்ன கிரெடிட் தானே, கிரெடிட் கரெக்டாக நம்ம வாயில் வரலாம். அதை நீங்களே மானே தேனே பொன் மானே எல்லாம் போட்டுக்கோங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று முந்தானத்து போட்ட வீடியோவில் கூட ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருப்பார், நல்லா இருக்குது வீடியோ அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பார். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, அதே மாதிரி உங்கள் நேமை மென்ஷன் பண்ணிடுங்க. நீங்கள் எத்தனை மணிக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு அதையும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, நம்ம வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணலாம். மணி பார்த்தீங்கன்னா 10 ஆச்சு. காய் பார்த்தீங்கன்னா ஒரு 150 காய் இந்த மாதிரி உரிச்சிருப்போம். காய் இழுத்து போடுற பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த உரிச்ச அந்த காய் தொட்டுகளை கீழே எடுக்கும். இந்த தொட்டுகளை பார்த்தீங்கன்னா சைடில் தள்ளி விட்டுட்டு தான் நாங்கள் காய் எடுத்து போடுவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா காய்க்குள்ளே பாம்பு கீழே இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட இந்த இந்த புதவல் மாதிரி இருக்கல குப்பையெல்லாம் சேர்ந்துச்சுன்னா அதுக்குள்ளே வந்து இருந்துச்சுன்னா தெரியாது. கால் வந்து காய் வந்து நாங்கள் இழுத்து போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதில் பாருங்கள் பதவலோ குப்பையோ ஏதோ ஒன்று. இப்போ காய்கிட்ட பார்த்தீங்கன்னா காய் தூக்கி இந்த வசிக்கிட்ட போடுவோம், கால் வைக்கிற இடத்துல போடுவோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குப்பைக்கு இருந்துச்சுன்னா இதுக்குள்ளே காய்க்குள்ளே பாம்புகள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இடத்துல வந்து பூந்துக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கால்கிட்ட ஓர்சல் பண்ணிட்டு தான் நாங்கள் காய் எடுத்து போடுவோம். சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கூட வந்தால் ஏதாவது இந்த புண்ணு மாதிரி இருக்குல்லங்க, அது டக்குன்னு காலிட்டு வராச்சுங்காட்டி பாம்பு பற்றி பேசுங்காட்டி பயந்துட்டான். ஓகே, நம்ம காய் எடுத்து போட்டு சாப்பிட்ட அப்புறம் வேலையை ஆரம்பிக்கலாங்க.
மணி பார்த்தீங்கன்னா 10:30 ஆச்சுங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உரிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ தான் உரிக்க ஆரம்பிக்கிறோம். காய் பார்த்தீங்கன்னா 200 காய் அந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு 400 450 காய் வரையும் இருக்குது. உரிச்சா வேலை முடிஞ்சிச்சு. அப்புறம் கருப்பு காய் மட்டும் கிடைக்குது. அங்கே லாஸ்ட் உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. அந்த லாஸ்ட்டில் அந்த இது இருக்குல்லங்க, அதனால் வாழை மரம், அது பக்கத்தில் காய் கிடக்குது, கருப்பு காய்க. அது போய் காய் நல்லா இருந்தால் மட்டும் தான் உரிக்க சொன்னாங்க. போய் பார்த்துட்டு காய் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் நம்ம உரிக்க ஆரம்பிக்கலாம். பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. இப்போ காய் என்ன போகிறோம். பார்த்தீங்கன்னா அந்த காய் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஏற்றி விடணும்னாங்க. வெயில் வேறு அடிக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மட்டை போட்டு போடாமல் ஓலை போட்டு மூடி வச்சிட்டோம். வண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். வந்தோன்னா பார்த்தீங்கன்னா ஏற்றி விடணும். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். வண்டி வரக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. இப்போ தான் காய் உரிச்சு காய் வந்து இப்போ ஏற்றி விட்டோம். ஏற்றி விட்டோன்னு பார்த்தீங்கன்னா வண்டி ஏற்றிட்டு போயிடுச்சு. இப்போ வேலை முடிஞ்சிச்சு. நாங்கள் ஒன்று எதிர்பார்த்தோம். ஆமாம், நாங்கள் ஒரு எதிர்பார்த்தோம், காய்க்கு ஒரு இவ்வளோ தூரம் வந்திருக்குமே, காய்க்கு ஒரு ₹1 போட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். அதே மாதிரி 80 பைசா தான் போட்டு கொடுத்தாங்க. சரி, என்ன பண்ணுறது, வந்தாச்சு. ஒரு மணி நேரம் பக்கம் சும்மாவே உட்காந்துருந்தோம். வேலை எல்லா டைம் அங்கேயும் வந்தோம். என்ன பண்ணுறது, வந்து ஒரு 400 ரூபாயாவது கிடச்ச ஆள் ஒன்று. வர ஜனவரி 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குடியரசு திருவிழா. குடியரசு திருவிழா பார்த்தீங்கன்னா பசங்களாம் சேர்ந்து ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கம்பத்துக்கு வந்து பெயிண்ட் அடிச்சு தர மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அந்த வேலையை இப்போ ஆரம்பிக்கிறேன். எது எத்தனாவது குடியரசு திருவிழான்னு பார்த்தீங்கன்னா 76வது குடியரசு திருவிழா. ஓகே, அந்த கம்பத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உப்பு காய் வாங்கிட்டு வந்திருக்கு. அதை வச்சு தேய்ச்சிட்டு இதுக்கு மேலே பெயிண்ட் பண்ணலாம். இதே பெயிண்டில் சில்வர் கலர் அடிக்கலான்னு ஒரு ஐடியா. பசங்கிட்ட கேட்டால் அவங்களும் சில்வர் கலர் அடிக்க சொல்லிட்டானுங்க. ஓகே, அது பண்ணலாம். இப்போ இந்த வேலை எப்போ எத்தனை மணிக்கு முடியுதுன்னு தெரியல, பார்க்கலாம். 2 கோட்டிங் அடிக்கிற மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருக்கு பெயிண்ட்டு. இப்போ நம்ம அப்படியே அந்த பெயிண்ட் அடிக்கிற வேலையை கண்டினியூ பண்ணலாம். பெயிண்ட் ஓப்பன் பண்ணி கலக்கிட்டேன். ஆனால் எப்படி கலக்குன்னு தெரியல. ஒரு கலக்கி ஒரு மிக்ஸ் பண்ணி பார்த்தா ஒரு சில்வர் கலரில் வந்திருக்கு. அதை பற்றி நாங்கள் அடித்து பார்த்தோம், ஜம்முன்னு இருக்குது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஏம்மா?
சில்வர் ஃபுல்லாகவே அடிக்கும்.
அது எப்படின்னு தெரியல.
ஏய்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சில்வர் அடித்தாச்சு. கம்பியே பார்த்தீங்கன்னா புது கம்பி மாதிரி நமக்கு அப்படியே ஜொலிக்குது. மேலே மாட்டினா பார்த்தீங்கன்னா கம்பி புது கம்பியாக தான். இது ஒரு டைம் அடிச்சுட்டு அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா தேசிய கொடி கலர் அடிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானிங். இது ஒரு கோட்டிங் தான் அடிச்சிருக்கோம், இன்னொரு கோட்டிங் அடிக்கணும். ஏன்னா பழைய கொடியோட அச்செல்லாம் ஒரு பக்கம் தெரியுது உங்களுக்கு. இருங்க உங்களுக்கு காட்டுறேன் அது எங்கேன்னு. கேமராவில் பார்க்க அவ்வளோக்கு தெரியல. இந்த இங்கே க்ரீன் கலர் வர்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் க்ரீன் கலர் வருது. இங்கே பாருங்க ஆரஞ்சு கலர். இது இன்னொரு கோட்டிங் அடிக்கணும். இன்சைட் அடிச்சுட்டு காஞ்ச பிறகு பின்னாடி தூக்கி போட்டு அடிக்கணும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணியாச்சு. பெயிண்ட் பண்ணிவிட்டு இங்கே வெயில் காய வச்சிருக்கு. அது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு எப்படி இருந்திருக்கு நீங்களே பாருங்கள். இப்போ செகண்ட் அடித்த பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சில்வர் கலர், அந்த சில்வர் கலர் ஆயிடுச்சு. இந்த நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அந்த தேசிய கொடி கலரை அடிக்கணும். இது மாட்டுறப்ப எப்படி இருக்குது அப்படிங்கிறத அது ஒரு வீடியோ, மாட்டுறப்ப ஒரு வீடியோ போடுறேன். இது காயணும். காஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஈவினிங் தான் மாட்டணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்பர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணி அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி நாங்கள் அடுத்த வீடியோ போகிற ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா.